இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். 4 வெங்காயம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு பொடி பண்ணது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். வேக வச்ச 1/2 கிலோ மட்டன் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தம் போட்டுக்கலாம். நெய் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். 20 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தம் போட்டு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. மட்டன் தம் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.